வணக்கம் நண்பர்களே. கடந்த வருடம் ஆரோவனம் மூலிமா ஒரு தேனீ வளர்ப்பு பயிற்சி கொடுத்தாங்க. அதே போல் இந்த வருடமும் தேனீ வளர்ப்பு பயிற்சியும், அது மட்டும் இல்லாத அந்த தேன் கூட்டிலேருந்து நம்ம என்னென்னலாம் எடுக்கிறோன்றத இங்கே நம்மளுக்கு ஒரு ஐயா நல்லா விவரமாக சொல்லிட்டு இருந்தார். நல்ல ஒரு தேனீக்கள் பயிற்சியாளர் இவர். இவர் எங்களை வந்து நேரடியாக அந்த தேனீ பெட்டிகள் கிட்டேயே கூட்டி போயிட்டு அந்த தேனீ பெட்டிகளை எப்படி கையாளணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப மெதுவாக தாங்க அதை கையாண்டார். அதை ஏன் அப்படி கையாளணுன்றதுலாம் எங்களுக்கு சொன்னார். அது ரொம்பவே எங்களுக்கு வந்து புதுமையாக தான் இருந்துச்சு. என்னென்னா, இந்த வேக்ஸு மேலே இருக்கக்கூடிய அந்த மூடியில் ஒட்டியிருக்குமாங்க, அதாவது அந்த தேன் மெழுகு. அதனால தான் அவர் ரொம்ப ஸ்லோவாக எடுத்தார். அந்த தேனி அடை ஏதாவது டேமேஜ் ஆகிடும்ன்றதுனால. அப்புறம் ஒரு மொத அந்த அடுக்கு எடுத்து காமிச்சார். அதில் இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து இரண்டாம் அடுக்கு எடுத்தாருங்க. அதை பார்த்தீங்கன்னா முழுமையாகவே தேனீக்கள் கூடு கட்டியிருந்துச்சு. பார்க்கவே மிக அருமையாக இருந்துச்சுங்க. அதில் தேனோடவே இருந்தது. அப்புறம் அதில் ஒரு தேனி அவரை கொட்டிடுச்சு. அதில் ஏதோ ஒரு ஸ்மெல் வருதுன்னு சொல்லி எல்லாருக்கும் காமிச்சிட்டு இருந்தார். அது என்ன ஸ்மெல்லுன்னு தெரியல எனக்கு. நான் அடுத்த தடவை இதை பற்றி அவர்கிட்ட ஒரு ஒரு விரிவான ஒரு காணொலி எடுக்கலான்னு இருக்கேன். அதில் கண்டிப்பாக இதை பற்றி விவரமாக சொல்கிறேன். அன்றைக்கி தேனீக்களை என்னால் ரொம்ப நெருங்கி பார்க்க முடிஞ்சது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த தேனீக்கள் இல்லைன்னா நாமளும் உயிர் வாழ முடியாது, பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளும் வாழ முடியாதுங்க. அது ஏன்றதை நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.